வணக்கம் நண்பா. நம்ம தளபதியோட சிக்ஸ்டி நைன் படத்தில் நம்ம தளபதி, அட்லி, அதே மாதிரி ஷாருக் இவங்க காம்போ தான் ஜாயின் பண்ண போகுது அப்படின்றத நம்ம ஆரம்பத்துலேருந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஜவான் படத்துக்கு அப்புறம் அட்லி வந்து நம்ம தளபதியும் அதே மாதிரி ஷாருக்கானை வச்சு ஒரு கதை எழுதிட்டு இருக்காரு அப்படின்றத அவரே ஓப்பன் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதை வச்சு நம்ம தளபதி சிக்ஸ்டி நைனில் தான் இவர் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிற ஒரு நியூஸாக தான் இருந்துகிட்டு இருந்து இப்போ சோசியல் மீடியாவில் ஒரு புதுவிதமான ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்குது. அப்படின்னா karthik subbaraj நம்ம தளபதி அதே மாதிரி சன் பிக்சர்ஸ் இவங்க காம்போ வந்து ஜாயின் பண்ண போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. தளபதி சிக்ஸ்டி செவன் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தை karthik subbaraj இல்லைன்னா அட்லி இவங்க தான் யாருன்னு எடுப்பாங்க அப்படின்ற மாதிரியே அப்புறம் நியூஸ் ஒன்று கிளம்புனுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெங்கட் பிரபு தான் எடுக்க போறாரு அப்படின்றத அஃபீஷியலாகவே ஒரு நியூஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஒரு ரூமர் ஒன்று கிளம்பியிருக்கு. இது எந்த இடத்துல போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. தளபதியும் karthik subbaraj இதுக்கு முன்னாடி எந்த ஒரு படமுமே பண்ணது கிடையாது. அது வந்து ஒரு ஃப்ரெஷ் காம்போ தான். அதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட karthik subbaraj ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்எல் அப்படின்ற ஒரு படம் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அது பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஆகணும்னாலும் சூப்பர் ஹிட் அப்படின்ற அந்த ஒரு இது வந்தது. அதெல்லாம் கூட நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லலாம். ஸோ இவர் ஓகே வாங்கிட்டாரா என்னன்றதுன்னு தெரில. ஒரு ரெண்டு வாரமாகவே பார்த்தீங்கன்னா சன் பிக்சரை சன் டிவி நம்ம தளபதி மேலே அதிகமான ஒரு ஃபோக்கஸிங்கில் இருக்காங்க. இது வந்து நம்ம தளபதியோட அந்த சிக்ஸ்டி நைன் படத்துக்காக கால் ஷீட் வாங்குறதுக்காகலாம் என்னன்னு தெரியல. ஏன்னு பார்த்தோம்னா சன் டிவியில் இப்போ அதே மாதிரி நம்ம தளபதியோட நிறைய படங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக இப்போ வர வாரம் கூட பார்த்தீங்கன்னா சண்டே பார்த்தீங்கன்னா கில்லி படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடியே பீஸ்ட் படத்துல அந்த ஒரு மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் இப்படி ஒரே இதில் நம்ம தளபதியை பற்றி அதிகமாக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கும்போது இப்போதான் ஒரு இது தோணுது. தளபதி சிக்ஸ்டி நைனை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போது சன் பிக்சர்ஸ் தான் அப்படின்ற மாதிரியான இப்போ நியூஸ் ஒன்று கிளம்பிருக்குது. அது வந்து டைரக்ட் பண்ண போகிறது சு karthik subbaraj அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. ஆல்ரெடி தளபதி சிக்ஸ்டி நைனை நம்ம தளபதி, அட்லி, ஷாருக் இந்த ஒரு காம்போ தான் ஜாயின் பண்ண போகுது அப்படின்றத நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ அதான் கன்ஃபார்மான நியூஸாக வரும் அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. தளபதி சிக்ஸ்டி நைனா அட்லின்னா karthik subbaraj இவங்க ரெண்டு பேர்த்துல யா எந்த டேரக்டர் டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம எப்போயும் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான நம்ம தளபதியை பற்றின புதிய புதிய அப்டேட்டாக தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.